இப்போ இந்த வாட்டர் பாட்டில் வந்து நம்ம வீட்டுல எவ்வளோ இருந்திருக்கோம், நம்ம இது வந்து பெரிய அளவு நமக்கு தெரியாது. ஆனா விபத்துன்னு ஒண்ணு நடக்கும் போதுதான் நம்மளுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அது பெரிய விஷயமா தெரியும். இந்த வாட்டர் பாட்டில் இருக்கு பாத்தீங்களா, இது ஃபுல்லாவே நீங்க மூடியை க்ளோஸ் பண்ணிட்டு இதை நம்ம ஹிப்ல கட்டிட்டோம் அப்படின்னாக்கா இது ஒரு மிதவை பொருள், நம்ம உயிர் பாதுகாக்கலாம். நிலு முபின்னு இது இப்படி வச்சு நம்ம ரவுண்டா வந்து ஒரு நூலுல இதை அட்டாச் பண்ணி கையெடு கையெடு இதை நம்ம நல்லா முடிச்சு போட்டுக்கலாம். அதாவது நம்ம ஹிப்பு ரொம்ப இருவாத அளவுக்கு நம்ம இதை முடிச்சு போட்டோம் அப்படின்னாக்கா இது ஒரு மிதவை பொருள் தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் தண்ணியிலேருந்து நம்ம உயிர் பாதுகாக்கணும். நம்ம ஒரு இடத்துல விபத்துல மாட்டிக்கிட்டோம், நம்ம பெரியவங்களா இருந்தா கூட நம்ம உயிர் தப்பிக்கலாம். சின்ன சின்ன குழந்தைங்க நம்ம வச்சிருக்கோம், நம்மளால எதுவும் பண்ண முடியலனாக்கா இந்த மாதிரி இதெல்லாம் கண்டிப்பா நம்மளே நம்ம வீட்டுல வெள்ளம் மாதிரி டைம்ல நம்ம வச்சுக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதை வச்சு எப்படி உயிர் தப்பிக்கிறது அப்படின்றதையும் அந்த தம்பியை வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். அடுத்தது இப்போ இந்த ஃபர்ஸ்ட் உங்களுக்கு லைஃப் ஜாக்கெட் பத்தி நான் உங்களுக்கு வாட்டர் கேன்ல நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த வாட்டர் கேனை வச்சு நம்ம ஹிப்ல கட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உள்ள போக மாட்டோம்னு சொல்லி அதையும் நீங்க வீடியோவா போய் பாருங்க. நான் உங்களுக்கு டெமோவாவே நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் பாருங்க. இதை வாட்டர் can இருந்தா போதும், நம்ம ஹிப்ல கட்டிட்டு நம்ம தண்ணியில கூட இறங்கிடலாம். நம்ம உயிர் அதுவும் பாதுகாப்பா தான் இருக்கும். நாங்க உயிர் நாங்க காப்பாற்ற போகும்போது சின்ன சின்ன பசங்களை கூட அவங்க தோள் மேல வச்சு கூட்டு வருவாங்க. அது ரொம்ப ஒரு ரிஸ்கான ஒரு வேலை. சப்போஸ் அவங்க உள்ள போயிட்டா கூட குழந்தைங்க உயிர் பாதிக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி வாட்டர் can ஒன்று இருந்தது அப்படின்னா அது மேல க்ளோஸ் மூடியை நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம ரோஃப்ல கட்டிட்டு நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நம்ம பயிற்சி கொடுக்கலாம். நம்மள்ட்ட ஒரு 5 வாட்டர் can அதே மாதிரி இருந்தா அந்த 5 வாட்டர் கேனைய ஒன்னா டேப் சுத்தி நம்ம பையனுடைய டிஷர்ட் உள்ள வச்சு நம்ம இதை உயிர் பாதுகாக்கலாம். பாருங்க, நம்ம டிஷர்ட் உள்ள வச்சுட்டோம், இப்படி 3 வச்சுட்டோம். பேக் சைட்ல 2 வாட்டர் பாட்டில் நம்ம வச்சாச்சு. வச்சுட்டு மெயினா என்ன பண்ண போறோம்னாக்கா அடுத்ததை இந்த ஹிப்பை கட்ட போறோம். எதனால வாட்டர் can நம்மளை விட்டு மிஸ் ஆகாம இருக்கிறதுக்கு. இப்ப நம்ம முடிச்சு போட்டுட்டோம், அவ்வளவுதான். இந்த பையன் தண்ணியில இப்ப குதிக்கலாம் அப்படின்னு விட்டுரு, அவ்வளவுதான். இதுவும் ஒரு மிதவை பொருள் தான். இதெல்லாம் பேசிக்கா ஒரு இருக்கிற விஷயம். நம்ம வீட்டுல வாட்டர் பாட்டில் எல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் ஒரு வெள்ளம் வருது, ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி இருக்கு அப்படின்னு, அதனால நம்ம வந்து நம்ம சென்னை இல்ல எல்லா இடத்துலயும் பொதுவா சொல்றேன், தண்ணி இது மாதிரி நம்ம உயிர் போற அளவு தண்ணி வந்துருச்சு அப்படின்னா வாட்டர் கேன்னா எல்லார் வீட்லயுமே இருக்கும். இருந்தாலும் வந்துட்டு நம்ம அந்த வாட்டர் கேனை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியாம நம்ம பயந்துகிட்டு இருப்போம். அதனால ஒரு 4-5 வாட்டர் can இருந்தா கூட அதை நம்ம எப்படி அதை வச்சு நம்ம உயிர் பாதுகாக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் இருக்கிறத வச்சு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இதே மாதிரி மிதவை பொருள் நீங்க டியூபா இருக்கட்டும், பிளாஸ்டிக்கா இருக்கட்டும், தர்மாகோல் எதுவா வேணா இருக்கட்டும், மிதவை பொருளை வச்சு நம்ம உயிர் பாதுகாக்கலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் தண்ணீரை விட்டு உயிர் பாதுகாக்கணும்.